வணக்கம் நண்பர்களே. எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே நம் நாட்டிலேன்னு எம்ஜிஆர் பாடின இந்த பாடல் வரிகள் யாருக்கு பொருத்தமா இருக்கோ இல்லையோ, ஆளும் திமுக அரசுக்கு நிச்சயம் பொருந்தும்னு திமுகவை கடுமையாக விமர்சித்து தவெக தலைவர் விஜய் அவருடைய எக்ஸ் வலைத்தளத்துல ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறாரு. தலைவர் விஜய் போட்ட அந்த பதிவு தான் தமிழ்நாட்டுல இப்ப எல்லா நியூஸ் சேனல்ஸ்லயும் சோசியல் மீடியாவிலையும் செம வைரல் ஆகிட்டு இருக்கு. திமுகவை தாக்கி தலைவர் விஜய் போட்டிருக்க அந்த பதிவை பத்தி நாமளும் பார்க்கலாம் வாங்க. தேர்தல் சமயத்துல போலியான வாக்குறுதிகள் கொடுத்து மக்களை ஏமாத்தி ஆட்சியை பிடிச்சிருக்காங்க திமுக. இதுக்கு எத்தனையோ உதாரணங்கள் சொல்லலாம். அதுல ரொம்ப முக்கியமானதுன்னு பாத்தீங்கன்னா நீட் தேர்வு. 2021 வருஷம் தேர்தல் நடக்கும்போது நீட் எக்ஸாமை எப்படி ரத்து செய்யணுங்கிற ரகசியம் எங்களுக்கு தெரியும், நாங்க ஆட்சிக்கு வந்தா நிச்சயம் நீட் எக்ஸாமை ரத்து செய்வோம்னு வாக்குறுதி கொடுத்து மக்களை நம்ப வச்சிருக்காங்க. ஆட்சிக்கு வந்து 4 வருஷங்கள் ஆகியும் நீட் தேர்வை ரத்து செய்யாதது ஏன்னு எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கும்போது ஆளும் திமுக அரசு நீட் தேர்வை ரத்து செய்யற அதிகாரம் எங்க கிட்ட இல்ல, மத்திய அரசாங்கம் தான் நீட் தேர்வை ரத்து செய்ய முடியும்னு ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்க. இதே திமுக தான் தேர்தலுக்கு முன்னாடி நீட் எக்ஸாமை கேன்சல் பண்ணுவோம்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. திமுகவோட இந்த இரட்டை வேஷத்தை சுட்டிக்காட்டி தான் தவெக தலைவர் விஜய் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலேங்கிற பாடல் வரிகளை சுட்டிக்காட்டி அவருடைய எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தவெக தலைவர் விஜய் போட்டிருக்கிற இந்த போஸ்ட்டை உங்கள நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. இதை பத்தின உங்க ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.